வணக்கம், nerupputhamizhan. விஜயை நம்ம அண்ணன் கலாய்ச்சி தள்ளுறாப்புலையே, நம்ம அண்ணன் யாருங்க கலாய்க்கல? ரஜினி அரசியலுக்கு வரும்போது ரஜினியை தோல் உரிச்சு தொங்க விட்டார். கமல்ஹாசன் அரசியலுக்கு வரும்போதும் கமல்ஹாசனை வச்சு செய்ய செய்யின்னு செஞ்சார். நம்ம கேப்டன் விஜயகாந்தை கோட்ரு கோவிந்தன்னு சொல்லி போராடங்களில் அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்த அது கொஞ்சம் நஞ்சம் இல்லை. இப்போ ரஜினிகாந்தை புகழ்ந்து பேசுகிறாரு, கேப்டனை புகழ்ந்து பேசுகிறாரு, கேப்டன் மாதிரி யாருமே இல்லைங்கிறாரு. ஏன் இப்போ கேப்டன் வந்து அதுக்கு முன்னாடி நீங்கள் கேப்டன் விமர்சனம் பண்ணும்போதெல்லாம் என்ன கேப்டன் வந்து எவன் வீட்டில் போய் கொள்ளையடிச்சிட்டு இருந்தாரா? இல்லையே. அண்ணன் இப்போ மட்டும் விஜயை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடினாரு. ஆனால் இப்போ வந்து விஜயை வந்து அண்ணன் வந்து தலையெல்லாம் விரிச்சு விட்டு விஜயை அசிங்க அசிங்கமாக திட்டிக்கிட்டு இருக்கிறாரு. என்னங்கடா அது? அண்ணன் வந்து குடியாரம் போச்சு விடிஞ்சா போச்சுங்கிற மாதிரி போச்சு அண்ணனுடைய நிலைமை இப்போ.